Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தேதி 9/1/2025, நாளைக்கு 10/11/2025. இதுக்கு கோல்டோட ப்ரைஸ் வந்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு 35 ரூபா வந்து ஏறி இருந்தது. அது வந்து பார்த்தீங்கன்னா 7260 ரூபா அந்த ரேஞ்சில் வந்து இன்னைக்கு இருந்தது. நம்ம சொல்லியிருந்தோம்ல, நேற்று சொல்லியிருந்த லெவலில் இருந்தது. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண லெவலில் தான் கோல்டோட ப்ரைஸ் இருந்தது. நம்ம வந்து ஒரு 30 ரூபாயிலேருந்து 50 ரூபா ஏறும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் 35 ரூபா ஏறி இருந்தது. அது வந்து கரெக்டாக தான் இருந்தது. இன்னைக்கு கோல்டோட ப்ரைஸில் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் டாலர்ஸில் வந்துட்டு திரும்பி வந்துட்டு ஒரு சின்ன உயர்வு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு ஒரு 15 ரூபாயில இருந்துட்டு ஒரு 45 ரூபா 50 ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது இப்போக்கி நிலவரம் தான். காலையில் வந்து மார்க்கெட் வந்து நைட் வந்து க்ளோஸ் ஆகும்போது இறங்கி முடிஞ்சிச்சுன்னா நாளைக்கு ஒரு சின்ன இறக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சரி, இறக்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு, ரொம்ப குறைவு. நாளைக்கு வந்துட்டு ஒரு 15 ரூபாயிலேருந்து 45 ரூபா 50 ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இல்லை இன்னைக்கு மாதிரி ஒரு 30 ரூபா வந்து ஏறுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதனால கோல்டில் நாளைக்கு ஒரு சின்ன ஏற்றம் வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் தான் இருக்குது. யூஎஸ் டாலர்ஸில் வந்து சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா $2678 வரைக்கும் ஹை போயிட்டு இப்போ வந்து $2669 வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. லோ வந்து பார்த்தீங்கன்னா $2658 வந்து லோவில் இருக்கு. இந்த ரேஞ்சில் தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பெரிய மூவ்மெண்ட் வந்து பெருசாக மேலே ஏறியும் போகல, பெருசாக கீழே இறங்கியும் வரல. அதனால கோல்டு வந்து இந்த ரேஞ்சில் இருக்கிறதுக்கான சான்சஸ் தான் வந்து இருக்கு இப்போக்கி. அதனால வந்து நாளைக்கு வந்துட்டு 7280 to 7300 வரைக்கும் இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லைன்னா வந்துட்டு இதே ப்ரைஸ் ரேஞ்சில் வந்துட்டு ஓப்பன் ஆகிறதுக்கான சான்ஸும் இருக்குது. இந்த ரேஞ்சுக்குள்ளார தான் இருக்கும். 7300லேருந்து 7250 அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ளார வரத்துக்கு ஓப்பன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இன்னொன்று சொல்கிறேன், யூஎஸ் டாலர்ஸ் வந்து ஸ்ட்ராங் ஆகி போயிட்டே இருக்குது. INR வந்து வீக் ஆகிட்டே இருக்குது. இப்போ வந்து பழைய ரேஞ்ச் வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸ் வந்துட்டு $2780 மேலே போனாலே நமக்கு வந்துட்டு இங்கே வந்துட்டு 7500 ரூபாய்க்கு மேலே வந்து போயிடும் கோல்டோட ப்ரைஸு. கிராமுக்கு சொல்கிறேன், ஒரு கிராமுக்கு. இதுவும் வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருங்க. இப்போ வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸ் வந்துட்டு 85 ரூபா 90 பைசா வரைக்கும் வந்துருச்சு. இன்னும் ஒரு 10 பைசா 20 பைசா தாண்டிச்சுன்னா 86 ரூபா போயிடும். இந்த எப்படி சொல்றது, இந்த ஒரு ரூபா வந்து ரீச் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் டேர்மில் வந்துட்டு ஒரு ரூபாயை வந்துட்டு கடந்துருச்சு யூஎஸ் டாலர்ஸ். இப்போ 85 ரூபாய் ரீச் ஆகி அதுக்கப்புறம் 86 ரூபா ரீச் ஆனதுக்கு வந்து ஷார்ட் டேர்ம் தான் எடுத்துக்கிச்சு. அதையும் வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கணும். இப்போ வந்துட்டு டேக்ஸ் வந்து போட்டாங்கன்னா மேபி இப்போ பொரி மாதத்தில் வந்து டேக்ஸ் போட்டாங்கன்னா அதுவும் வந்து கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு உயர்வு ஏற்படுறதுக்கான சான்சஸ் இருக்குது. இதையும் வந்து நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. கோல்டை வந்துட்டு சின்ன சின்னதாக அக்குமுலேட் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா பண்ணிக்கிட்டே போகலாம். இப்போ நடுவில் ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து சொல்லியிருந்தாங்க, உங்கள் வீடியோ பார்த்து தான் வந்துட்டு நான் கோல்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுவும் ஆன்லைனில் வந்து வாங்கிட்டு இருக்காரு. அதான் கோல்டு பீஸ் அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த கோல்டு பீஸ் வாங்குவேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நம்ம வீடியோ பார்த்துட்டு ஒருத்தவங்க வந்து வாங்குறாங்க செய்கிறாங்க அப்படிங்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷம். இப்போ ஒரு 60 ரூபா கிடைக்குது, 65 ரூபான்னு நினைக்கிறேன் கோல்டு பீஸ் இன்னைக்கு ரேஞ்சில் 63 65 இருக்குது.
அது வந்து கிடைக்குதுன்னா அந்த 60 ரூபாய் எடுத்து நீங்கள் போட்டுட்டு ஆன்லைனில் வாங்க முடியும். இப்போ போயிட்டு ஒரு கடையில் கொடுத்துட்டு 60 ரூபா கொடுங்க, 60 ரூபாய்க்கு கோல்டு கொடுங்கன்னா யாரும் கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் கோல்டு பீஸாக வந்து வாங்கிட்டீங்கன்னா அது வந்து டேக்ஸ் ஃப்ரீ. டேக்ஸ் ஃப்ரீனா எப்படின்னா நீங்கள் வந்துட்டு எப்படி சொல்கிறது, அந்த ஜிஎஸ்டி இதெல்லாம் கட்ட போகிறது கிடையாது. ஆனால் வந்து ப்ராஃபிட்டில் வந்து கிடச்சிச்சின்னா அதில் வந்து நீங்கள் கட்டணும். அதனால வந்துட்டு நீங்கள் அதை வந்து கோல்டாக வந்து பை பண்ண முடியாது. அதில் மார்க்கெட்டில் செல் பண்ணிட்டு அந்த அமௌண்ட் எடுத்து தான் நீங்கள் வந்து ஃபிசிக்கலாக கோல்டு வந்து வாங்க முடியும். இது வந்துட்டு எப்படி ஆன்லைனில் கோல்டு வந்து நீங்கள் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சிருப்பீங்க. அது ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் எவ்வளோ ஸ்டோர் பண்ணணுமோ பண்ணிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு 1 2 கூட வாங்கலாம், ஒரு நாளைக்கு 10 கூட வாங்கலாம், இல்லை ஒரு கிராம கூட நீங்கள் அங்கே வாங்கி வைக்கலாம். இதுக்கு வந்துட்டு நீங்கள் வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வைக்கிறதுக்கு இடமும் தேவையில்ல, ஒன்றும் தேவையில்ல. இதுவும் வந்துட்டு அதில் ஒரு ஸ்பெஷல் ஐட்டம். ஏன்னா ஆன்லைனில் நீங்கள் வாங்கி வைக்கிறதுக்கு உங்கள் டிமாண்ட் அக்கௌண்ட்லேருந்துட்டு வாங்கி வைப்பீங்க. இப்போ வந்து டிமாண்ட் அக்கௌண்ட்லேருந்து செல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா செல் பண்ணி அமௌண்ட் வந்துட்டு உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் வரும். அதனால பிரச்சனை வந்து கிடையாது டிமாண்ட் அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும். சில்வர் பற்றி சொல்லுங்கள் ப்ரோ. சில்வர் பற்றி என்ன ப்ரோ சொல்கிறது, அதுக்கு இண்டஸ்ட்ரியல் யூசேஜும் இருக்குது ப்ரோ. இப்போ எப்படி கோல்டு வந்துட்டு இண்டஸ்ட்ரியல் யூஸ் பண்ணுவாங்க, ஆனால் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க. சில்வர்லாம் பார்த்தீங்கன்னா சேட்டலைட்லேருந்து எல்லாத்துலேயுமே வந்துட்டு சில்வர் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ சில இதெல்லாம் வந்துட்டு மெட்டல்லாம் வந்து சில்வர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அதனால அதுவும் பிரச்சனை, எப்படி சொல்கிறது, அது ஃப்ளக்சுவேஷன் இருக்கும், அதுவும் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? கோல்டு ஓகே தான். கோல்டு வந்து நீங்கள் வந்து பை பண்ணி வச்சீங்கன்னா இன்னைக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் எப்படி சொல்கிறது, ஒரு 5 வருஷமாக 10 வருஷமாக வெயிட் பண்ணீங்கன்னா அதில் ஒரு நல்ல ப்ராஃபிட், நிறைய ப்ராஃபிட் வரதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது. அதனால வந்துட்டு நீங்கள் கோல்டை வந்துட்டு உங்களுக்கு எவ்வளோ காசு இருக்கோ அதுக்கு வந்து வாங்குங்க. கடன் வாங்கி வாங்கணும்னு வாங்காதீங்க. உங்கள்கிட்ட இருக்கிற கையில் இருக்க காசுக்கு வாங்கி வைங்க. சரிங்களா? கோல்டு ப்ரைஸ் டவுன் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா இப்போக்கி வந்துட்டு சான்சஸ் வந்து ரொம்ப கம்மிங்க. ஏன்னா இப்போ வந்து அடுத்த மாதத்தில் வந்து டேக்ஸ் போடுறேன்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. டேக்ஸ் போட்டாங்கன்னா கோல்டு ப்ரைஸ் வந்து திரும்பி ஏற தான் போகுது. அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு இது என்ன சொல்கிறது, யூஎஸில் ட்ரம்ப் வந்தாருன்னா இறங்கும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் போகிற நியூஸ் எல்லாம் பார்த்தா யூஎஸில் வந்துட்டு இறங்குறதுக்கான சான்சஸ் இல்லை. ஆனால் வந்து என்ன ஒரு பாசிட்டிவான நியூஸ் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து வட்டி விகிதத்தை அடுத்த வருஷத்துல வந்து குறைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இந்த வருஷத்துல குறைக்கிறதுக்கான சான்சஸ் வந்து குறைவு அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. வட்டி விகிதம் குறையாத போது கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு அவ்வளோவா ஃப்ளோ ஆகி மேலே ஏறிடாது. ஆனால் வந்துட்டு நமக்கு ஐஎன்ஆர், நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து இறங்கிக்கிட்டே போகுது. அதையும் நீங்கள் வந்து பார்க்கணும். அதுவும் ஒரு காரணம். அதையும் வந்து நீங்கள் பார்த்துக்கங்க. அதனால கோல்டு ப்ரைஸில் வந்துட்டு இப்போக்கி இறக்கம் இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து கொஞ்சம் கம்மி தான். ஜனவரி 21 to 25 gold price வந்து டிக்ரீஸ் ஆகுமா? ட்ரம்ப் வந்துட்டு அவங்க வந்துட்டு என்னென்ன டிசிஷன் வந்து எடுக்க போறாருன்னு பார்த்துட்டு தாங்க. ஏன்னா அவர் வந்துட்டு முடிவு எடுக்கணும்ல. அவர் வந்து பதவி ஏற்றுட்டாரு, நான் இதெல்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காரு. அந்த லிஸ்ட் கொடுத்ததுக்கே வந்து கோல்டோட ப்ரைஸ் இறங்குனுச்சு. அந்த விஷயத்த வந்து கொஞ்சம் செஞ்சு இதுதான் வந்துட்டு நான் சொன்னதை வந்து செய்வேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்னா கோல்டு ப்ரைஸ் இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்கு, சான்சஸ் தான் இருக்கு. ஆனால் வந்துட்டு 30ஆம் தேதிக்கு மேலே 1ஆம் தேதி வந்ததுன்னா டேக்ஸ் போட்டாங்கன்னா அந்த கோல்டு ப்ரைஸ் வந்துட்டு திரும்பி வந்துட்டு மேலே ஏறதுக்கான சான்சஸ் இருக்கு.
ப்ரோ ஃப்ரீ கோல்டு சென்னையில் தராங்க. தெரியலங்க, எனக்கு தெரியலங்க, அது மாதிரிலாம் எப்படி தெரியல. 1 கிராம் அது தெரியல எனக்கு. கீதா வந்து ஹாய் சொல்லியிருக்கீங்க, ஹாய். சரி, அடுத்தது வந்துட்டு மணப்புரத்தில் வந்துட்டு என்ன ஆச்சு நியூஸ் பார்த்தீங்கன்னா, மணப்புரத்தில் வந்துட்டு இப்போ வந்துட்டு அவங்க ஆசீர்வாதில் வந்துட்டு இது போட்டிருந்தாங்கல்ல, இனிமேல் வந்துட்டு எந்த இதுவும் வந்துட்டு ஆசீர்வாதில் மூலமாக லோன் தரக்கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அந்த இதை வந்து எடுத்துட்டாங்க. அதனால அவங்க மணப்புரம் வந்து மணப்புரத்தில் இருக்க ஆசீர்வாத் வந்துட்டு அவங்க இனிமேல் வந்து லோன் தருவாங்க. அதனால வந்துட்டு அதோட ஷேரோட ப்ரைஸும் வந்துட்டு ஏறி இருக்கு. நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ மணப்புரம் வந்துட்டு என் ஃப்ரெண்டு ஒருத்தன் எப்படி சொல்கிறது, லோயர் சர்க்கிட் ஆகும்போது ஃபோன் அடிச்சு இது மாதிரி வாங்கிட்டேன்டா என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தான். வச்சிட்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து அவனுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 40 ரூபாயில வரைக்கும் 50 ரூபாய் வரைக்கும் லாபம். ஆனால் வந்துட்டு அவன் எப்படி சொல்கிறது, மார்க்கெட்டை பார்க்கவே இல்லை. அவன் அன்னைக்கு ஓப்பன் பண்ணால் மணப்புரத்தில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவனுக்கு அது தெரியவே தெரியாது. மார்க்கெட்டை ஓப்பன் பண்ணால் லோயர் சர்க்கிட்டில் 150 ரூபா, ஒரு 10 ரூபா இறங்கிருந்து 10 ரூபா இறங்கின உடனே வாங்கிட்டான். அவன் 10 ஷேர் வாங்கிட்டான். இப்போ வந்து ஒரு 40 4 எப்படி சொல்கிறது, 10 ஷேருங்கன்னா 40 ரூபானா 400 ரூபா வந்து அவங்களுக்கு லாபம் தான். அதனால வந்துட்டு நீங்கள் வந்துட்டு சின்ன சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் நீங்கள் வந்து சிபி அட்வைசரை கேட்டுட்டு இன்வெஸ்ட் பண்ணுங்க, ஓகேங்களா? அதனால வந்துட்டு நீங்கள் வந்து பாருங்கள், ஓல்டு கோல்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணலாமா? ஓல்டு கோல்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச டிசைன் வாங்கும்போது அதுக்கு செய்கூலி சேதாரம் இருக்கும். அதை வந்து நீங்கள் பார்த்துங்க. அது வந்துட்டு எப்படி பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு வந்து ப்ராஃபிட் தர மாதிரி இருக்கும். உங்களுக்கு அந்த டிசைன் பிடிச்சிருந்ததுன்னா மாற்ற தேவையில்ல. அதில் செயின் வந்துட்டு வீணாக போயிடுச்சோ, இல்லை கோல்டு வந்துட்டு அந்த கோல்டு வந்து போட முடியாதோ, அதில் எதை எப்படி சொல்கிறது, அந்த செயின் வந்து பிஞ்சு போகிற நிலமையில இருந்ததுன்னா நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிங்க. இல்லாத பட்சத்தில் அதை அப்படியே வச்சுருங்க. இப்போ வந்து ஸ்டோன் இருக்கிறதோ அந்த மாதிரி இருக்கிறத வந்து நீங்கள் வாங்காதீங்க. ப்ளஸ் வந்துட்டு நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் சேஞ்ச் பண்ணும்போது அதுக்கு வந்து நீங்கள் செய்கூலி ப்ளஸ் சேதாரம் வந்து தரப்போகிறீங்க. அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கிங்க. Tax on gold will be how much? அது நான் எப்படி சொல்கிறதுங்க, ஏற்கனவே 15% இருந்தது. இப்போ 6%லேருந்து 15% ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. 6லேருந்து 15 ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அப்புறம் வந்துட்டு இப்போ ஐடிசியில் வந்துட்டு என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஐடிசியில் வந்துட்டு ஐடிசி ஹோட்டலை வந்து பிரிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்துட்டு டேட்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ ஐடிசி ஹோட்டல் வந்துட்டு லிஸ்ட் ஆகிறது வந்து 25 ரூபா 20 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ என்ன மார்க்கெட்டில் என்ன யோசிக்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 100 ரூபாய்க்கு மேலே லிஸ்ட் ஆகும் ஐடிசி ஹோட்டல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதையும் வந்து நீங்கள் பார்த்துங்க. அதனால இப்போ வந்துட்டு நீங்கள் ஐடிசி ஷேர்ஸை வந்து டேரெக்டாக வந்து பை பண்ணாதீங்க. ஏன்னா ஐடிசியோட ஹோட்டலோட வெயிட்டேஜ் சொல்கிறாங்க. ஏன்னா அதுக்கு நிறைய ஹோட்டல்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஐடிசி ஹோட்டலை வந்து வாங்குறத வந்து பார்த்துட்டு நீங்கள் இப்போ ஐடிசி வந்து வாங்குறது வந்துட்டு இப்போ அடுத்து ஹோட்டல் லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் அதோட ப்ரைஸ் வந்து டிஸ்கவர் ஆகும். அதுக்கப்புறம் ப்ரைஸ் வந்து இறங்கும். அந்த ப்ரைஸ் இறங்குனதுக்கப்புறம் உங்களுக்கு ஐடிசி வேணும்னா நீங்கள் வந்து ஐடிசி வந்து பார்த்துட்டு வாங்கிக்கிங்க. இப்போ ஐடிசியில் இதுதான் update. Which is the best gold coin or physical gold? Gold காயின்னா உங்களுக்கு வந்துட்டு எப்படி சொல்கிறது, அதுக்கு மேக்கிங் சார்ஜ்னு சொல்லிட்டு 3% நம்ம போடுவாங்க கோல்டு காயினுக்கு. ஃபிசிக்கல் கோல்டுனா நீங்கள் செயின் வாங்கினீங்கன்னா கீதா அவங்க வந்து கீதா MPH. இப்போ வந்து கோல்டு காயின் நீங்கள் வந்து வாங்குனீங்கன்னா அதுக்கு வந்துட்டு 3% செய்கூலி இல்லைன்னா சேதாரம் போடுவாங்க. ஃபிசிக்கல் வாங்க சொல்கிறீங்களா இல்லை ஆன்லைனில் கேட்குறீங்களா? நீங்கள் ஆன்லைனில் கேட்டிங்கன்னா, ஆன்லைனில் வாங்கி வச்சிருந்தீங்கன்னா அதுக்கு வந்துட்டு எப்போ விற்கிறீங்களோ அப்போ வந்து டேக்ஸ் கட்டிட்டு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கிடச்சிட்டு நீங்கள் வந்து வாங்கலாம். You view about on one distribute gold scheme in jewellery shop. ஆஹா, அது வந்துட்டு நீங்கள் எந்த ஜுவல்லரியில் வந்து வாங்குறீங்க அப்படிங்கிறத பற்றி தான் நீங்கள் பார்க்கணும். விமலா ராஜ்குமார் ஜெயக்குமார், நீங்கள் வந்துட்டு அது வந்து உங்களுக்கு உங்கள் ஊரில் இருக்கிறது ட்ரஸ்டடா, எத்தனை வருஷமாக இருக்குது, அது மாதிரி பார்த்துட்டு நீங்கள் வந்து சீட்டு போடுறதா இருந்தால் நீங்கள் சீட்டு போடுங்க. இல்லைன்னா அது உங்களுக்கு அது உங்களோட விருப்பம் தான். ஓகேங்களா? சரிங்களா? இப்போ ஐடிசி மணப்புரம் கோல்டு வந்து சொல்லிட்டேன். இதுதான் இன்றைக்கி இருக்க அப்டேட்டு. ஓகேங்களா? உங்களுக்கு சின்ன சின்ன அமௌண்ட் கிடச்சதுன்னா சின்ன சின்னதாக உங்களுக்கு கோல்டு வாங்க முடிஞ்சாலும் வாங்கி வைங்க. இல்லை எதில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இன்வெஸ்ட் பண்ணி வைங்க. இன்வெஸ்ட் பண்ணுறது என்னென்னா சிறு துளி வெள்ளம்ங்கிற மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறது காம்பவுண்டிங் ஆகும்போது உங்களுக்கே தெரியாமல் ஒரு 10 வருஷமோ 15 வருஷமோ கிடைக்கும் போது கழிஞ்சு போகும்போது உங்களுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் வந்து கையில் வரும். அதுக்காக தான் சின்ன சின்னதாக இன்வெஸ்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சதையும் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். நான் சிபி அட்வைசர் கிடையாது, அதையும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.